அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் லக்கி zodiac சைன்ஸ், அதாவது தொட்டதெல்லாம் துலங்க போகும் 5 ராசிகள் இனி ராஜயோகம்தான், அதை பற்றி பார்த்து தெரிந்து கொள்வோம். மாதா, பிதா, குரு ஆகியோர்தான் தெய்வம் என்று இந்திய கலாச்சாரத்தில் குருக்களுக்கு தனி இடம் உண்டு. புராணங்களில் இருந்து இன்று வரை குருக்கள் கடவுளாக வணங்கப்படுகிறார்கள். குறிப்பாக குருக்களை போற்றும் வகையில் குரு பூர்ணிமா கொண்டாடப்படுகிறது. குரு பூர்ணிமா இந்து மதமான ஆஷாடத்தில் ஜூன் ஜூலை பௌர்ணமியில் கொண்டாடப்படுகிறது. இந்த புனித நாள் ஆன்மீக மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்தது. குருக்கள் தங்கள் சீடர்களின் வாழ்க்கையையும் விதிகளையும் வடிவமைக்க அவர்களுக்கு வழங்கிய வழிகாட்டுதலையும் ஞானத்தையும் பிரதிபலிக்கும் நாள் என்று கருதப்படுகிறது. இந்த ஆண்டு குரு பூர்ணிமா ஜூலை 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடப்பட்டது. ஜோதிட ரீதியாக சில ராசிக்காரர்கள் இந்த நாளில் இருந்து சிறப்பான பலன்களை பெறுவார்கள். யாருக்கு என்ன அதிர்ஷ்டம் என்பதை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசி வியாழனால் ஆளப்படுகிறது. இது ஞானம், சாகசம், தத்துவ நோக்கங்களின் அடையாளமாக கருதப்படுகிறது. குரு பூர்ணிமா என்பது தனுசு ராசியினருக்கு மிகவும் உகந்த நாள். வியாழனின் தாக்கம் வலுவாக உள்ளது. ஆன்மீக ஆற்றல் வலுவாக இருக்கும். அறிவு உண்மையை அதிகமாக தேடும். ஆன்மீக வழிகாட்டிகளிடமிருந்து ஆழமான நுண்ணறிவு மற்றும் ஞானத்தை பெற வாய்ப்புள்ளது. இதன் மூலம் வாழ்க்கையின் நோக்கம் இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ளப்படும். ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளவும், புதிய தத்துவங்களை படிக்கவும், எல்லைகளை விரிவுபடுத்தவும் இது ஒரு அற்புதமான நேரம். குருவின் ஆசியும் வழிகாட்டுதலும் கிடைக்கும். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெறும். சிம்ம ராசி சூரியனால் ஆளப்படுகிறது. இது படைப்பாற்றல், தன்னம்பிக்கை மற்றும் தலைமைத்துவத்துடன் தொடர்புடையது. சிம்ம ராசிக்கு குரு பூர்ணிமா என்பது ஆன்மீக விழிப்புணர்வு மற்றும் தன்னையே உணரும் நாளாகும். ஆத்ம தோழர்கள் மற்றும் ஆன்மீக வழிகாட்டிகளுடன் ஆழமான இணைப்பு கிடைக்கும். அறிவை தேட, ஆழமான அர்த்தங்களை கற்றுக்கொள்ள வாழ்க்கையில் இது ஒரு நல்ல நேரம். ஆன்மீக போதனைகள் மற்றும் இலக்கியங்களில் ஈர்க்கப்படுவார்கள். தங்கள் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவும் புதிய உத்திகளை பெறுவார்கள். குருவின் ஆதரவும் ஆசியும் வழிநடத்தும். மேஷம் என்பது செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் நெருப்பு ராசியாகும். மேஷ ராசிக்காரர்களுக்கு குரு பூர்ணிமா நாளிலிருந்து உத்வேகமும் ஊக்கமும் கிடைக்கும். குருக்களின் ஆசியுடன் தலைமைத்துவ திறன் வளரும்.
முயற்சிகளில் தெளிவு பிறக்கும். வழிகாட்டிகள் மற்றும் குருக்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெற சிறந்த நேரம். அறிவுரை பயனுள்ளதாக இருக்கும். குரு பூர்ணிமாவை சுற்றியுள்ள நேர்மறை ஆற்றல் மேஷத்தின் நம்பிக்கையை அதிகரிக்கிறது, தடைகளை கடக்க உதவுகிறது, இலக்குகளை நோக்கி தைரியமான நடவடிக்கைகளை எடுக்க உதவுகிறது. இந்த விசேஷ நாளில் குருக்களை தியானிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் பலன்களை அதிகரிக்கும். வேலையில் உயர்வு மற்றும் தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும். கும்பம் ராசி சனி மற்றும் ராகு ஆகியோரால் ஆளப்படுகிறது. இந்த ராசியினருக்கு புதுமையான யோசனைகளுக்கும் மனிதாபிமான விழுமியங்களுக்கும் பெயர் பெற்றவர்கள். இப்போது கும்ப ராசிக்காரர்கள் ஆன்மீக தொடர்பு மற்றும் ஞானம் பெற வாய்ப்பு உள்ளது. உயர்ந்த அறிவை பெறவும் நல்லதை ஆதரிக்கவும் விரும்புவார்கள். புதிய ஆன்மீக நடைமுறைகள் அல்லது தத்துவங்களால் ஈர்க்கப்படுவார்கள். வழிகாட்டியின் வழிகாட்டுதல் அவர்களின் புதுமையான யோசனைகளை அர்த்தமுள்ள செயல்களாக மாற்ற உதவுகிறது. சேவை பணிகளில் பங்கேற்பதன் மூலமும் குருக்களை வழிபடுவதன் மூலமும் சாதகமான பலன்கள் மேலும் மேம்படும். துலாம் ராசியானது சுக்கிரனால் ஆளப்படும் காற்று ராசியாகும். சமநிலை, நல்லிணக்கம் கொண்ட ராசியாகும். குரு பூர்ணிமா நாளில் இருந்து துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் தனிப்பட்ட ஆசைகள் மற்றும் ஆன்மீக அபிலாஷைகளை நிறைவேற்றுவார்கள். குருக்களின் செல்வாக்குடன் உறவு மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி தொடர்பான விஷயங்களில் தெளிவு வரும். சிக்கித் தவிக்கும் அல்லது நிச்சயமற்றதாக உணரும் விஷயங்களில் ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலைப் பெற இது ஒரு நல்ல நேரம். இந்த வழிகாட்டுதலுடன் சிறந்த முடிவுகள் எடுப்பார்கள். உறவுகள் நல்லிணக்கத்துடன் இருப்பார்கள். ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவதும் குருக்களை வணங்குவதும் நல்ல பலன்களை மேலும் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.